லைவ்ல வந்துட்டு தினேஷ் வந்து மார்னிங் பூரி சுட்டுட்ருக்காரு. அநேகமாக அவங்க நேற்று வந்த பூரி பண்ணுறாங்க, திரும்ப ரீஹீட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது பண்ணிகிட்ருக்காரு. பக்கத்தில் வந்துட்டு அர்ச்சனா வந்து டீ போட்டுட்ருக்காங்க. அப்போனே அர்ச்சனா சொல்கிறாங்க, பூரியை வந்து அதோடி போதும் எடுத்துருங்க, நீங்கள் அப்படியே டிப் பண்ணிகிட்டே இருக்காதிங்க, அப்படி பண்ணக்கூடாது, இதுவே கரெக்டாக வெந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இதெல்லாம் நல்லா சொல்கிறியேம்மா, சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் வேலை பார்க்கலாமே, இந்த பூரியை நான் போடுறேன்னு சொல்லிட்டு நீ போட்டிருந்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் சொல்கிறாரு. ஆனால் வந்துட்டு அர்ச்சனா வந்துட்டு இல்லை இல்லை, உடனே அவங்களுக்கு கடுப்பாக வருது. உடனே தினேஷ் சொல்கிறாரு, இதெல்லாம் பேசுகிறதுக்கு பதிலாக இதுக்குன்னு நான் சொல்லலை, உடனே மொத்தத்தில் உன் லைஃபுக்கே சொல்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அர்ச்சனா சொல்கிறாங்க, அஞ்சு நாள் தான் நான் பறந்து போயிடுவேன் இந்த இடத்த விட்டு, ஐயோ அப்பா என்னை கொஞ்சம் நிம்மதியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே அர்ச்சனா வந்துட்டு அர்ச்சனா இப்படி சொன்னோடனே தினேஷ் வந்துட்டு இல்லைம்மா உனக்கு ஒரு ஜென்ரல் அட்வைஸாக தான் சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லி போயிடுறாரு. அப்புறம் அர்ச்சனா வந்து இந்த மாயா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இப்படி சொன்னார் அப்படின்னு. உடனே மாயா சொல்கிறாங்க, நீங்கள் அவங்கக்கிட்ட சொன்னது நல்லதுக்கு சொன்னதுன்னா அவங்க சொன்னது நல்லதுக்குன்னு தான் அவங்க க்ளைம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நல்லதுக்கு தான் சொன்னீங்கன்னா அவங்களும் நல்லதுக்கு தான் சொன்னாங்கன்னு எடுத்துகிட்டு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு மா அர்ச்சனா சொல்கிறாங்க, அஞ்சே நாள் தான் நான் பறந்து போயிடுவேன்னு. இது முன்னாடி ஒரு வாட்டி விச்சு மேம் கிட்ட சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, எல்லாரும் அப்படிதாம்மா, எல்லாருமே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் மாயா அந்த மாதிரி சொல்லலை, ஜஸ்ட் கேட்டுட்டு மட்டும் இருக்காங்க. அர்ச்சனா என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவங்க வேலை பார்க்கும்போது யாருமே சைடில் பக்கத்தில் இருக்கக்கூடாது, யார் இருந்தாலும் அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி ஒரு இருந்ததுன்னா நம்ம வந்து கண்டிப்பாக பிக் பாஸ் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.